வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindalco Industries. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக எழுநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூத்தி அறுபத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேடு க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்ட்டாக இருக்கக்கூடிய பிஇலையும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇலையும் சரி அண்டர் வேல்யூ அப்படிங்கிற லெவலில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க, adequate level of current ratio maintain பண்ணுறாங்க. அப்போ நல்ல ஸ்ட்ராங்கான லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த சைடு நம்ம பீட்டா ஸ்கோர் பார்க்கும்போது ஒன்று புள்ளி இருபத்தி நாலுன்னு காட்டுது. அதனால ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்புண்டு. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் பதினாலு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பதினாறு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ரா இது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தேழு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பத்து புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எல்லாமே சூப்பரான ஒரு க்ரோத்தாக நம்ம இதை பார்க்க முடியுது. இந்த சைடு நம்ம இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஒன்று அப்படின்னு க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனால் எனக்கு எழுபத்தி ஒன்று க்ளோஸ் ஆயிருக்கு. போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதல் எடுத்துக்குவோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல என்ன நிலைன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அறுபத்தி ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பதினாலு புள்ளி நா பதினாறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டோட்டல் ரெவென்யூ பார்க்கும்போது கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சைடு வந்து ஒரு ஆறு ரூபா கிட்டக்க ஏழு ரூபா கிட்டக்க கூடி இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசான்னு சொல்லிட்டு இந்த பதினாலு குவார்டர்லயே இருபதை கடந்து போயிட்டாங்க. அப்போ நமக்கு வந்து ப்ரீவியஸ் ஹையை உடைக்கிறதுக்கான ஒரு லாஜிக் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பதினாலு குவார்டர்ல இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இப்போ எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பத்து ரூபா கூட.
ஆல்ரெடி இவன் வந்து இந்த சைடு அறுபத்தி ஏழுலாம் எடுத்திருக்கிறான். எப்போ? ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அறுபத்தி ஏழுலாம் எடுத்திருக்கிறான். அந்த அறுபதுங்கிற ஜோனையும் கட் பண்ணி இபிஎஸ் ஓட டிடிஎம் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அப்படிங்கிற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம ஏற்கனவே சில இந்த லாஜிஸ்டிக் கம்பெனிஸோட இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க இந்த மாதிரியான ரா மெட்டீரியல்ஸ்க்கு வந்து டிமாண்டு கொஞ்சம் கூடுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அதை போய் ஞாபகப்படுத்திக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணலை. அவன் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறான்னா ஜிக்ஸாக்கா பண்ணி வச்சிருக்கிறான். எஃப்ஐஎஸ் புள்ளி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் ப்ரைஸ் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது லெஸ் தென் ஒன்றுங்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பி அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜ் ஆகியிருக்கு. இதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அதை அனலைஸ் பண்ணும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் கரண்ட் டிடிஎம் எழுபத்தி ஒன்று புள்ளி இருபதுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பதினேழு புள்ளி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து ரெண்டு விஷயமா கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கியூ ஃபோர் ரிசல்ட்டை கம்ப கியூ ஃபோர் ரிசல்ட்டோடையும் கம்பேர் பண்ண போகிறோம். Q three and Q four இதோட ரிசல்ட்டையும் கம்பேர் பண்ண போகிறோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு மூணு ஃபார்மேட் நமக்கு கிடைக்குது. தென் சப்சிக்வெண்ட் இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பதிமூணு புள்ளி ஏழு. அதை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறான், கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் கூட இருக்கிறான். அப்படி தேர்ட்டி பர்சன்ட் கூட இருக்கிறதுனால இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு லாஜிக்காக நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய லெவல் என்னன்னாக்க ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு லாஜிக்காக நம்ம ஒரு எக்ஸ்பெக்ட் பண்றோம். தென் சப்சிக்வெண்ட்டாக கியூ த்ரீ கியூ ஃபோர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து இபிஎஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப இந்த இடத்துல ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கான ஒரு அப்சைட் மூமெண்ட்டுக்கான ஒரு சான்சஸ் இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படியே நம்ம அடாப்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா ஆல்ரெடி வந்து இது வந்து நமக்கு அட்வான்டேஜ்ல இருக்கிறதுனால தான். நமக்கு வந்து அட்வான்டேஜ்ல இருக்கு, இது ஃபேர் ப்ரைஸ் அட்வான்டேஜ்ல இருக்கு, பி அண்ட் பிபி அட்வான்டேஜ்ல இருக்கு. அதனால தான் இந்த சைடு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற பதிமூணு புள்ளி ஏழை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் முப்பது பர்சன்ட் கூட இருக்கு. கியூ த்ரீ கியூ ஃபோரை காட்டிலும் அந்த ரிசல்ட்டை கம்பேர் பண்ணும்போது நாற்பது பர்சன்ட் கூட இருக்கு. அதனால முப்பதுல இருந்து ஒரு நாற்பது பர்சன்ட் இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி கொடுத்ததுக்கு பிறகு இது என்ன செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஒரு இருபதுல இருந்து ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்ட் வந்து திருப்பி ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆவரேஜ் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். ஸோ இப்போ இதுதான் வந்து ப்ரைஸோடைய மூவ்மெண்ட் கூட மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸ். இந்த எஸ்டிமேஷனை மாத்திரமே வச்சு சப்சிக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு மூணு குவார்டர் நாலு குவார்டரையும் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது கியூ த்ரீ வரைக்கும் இது அப்சைட் மூமெண்ட்ல இருக்கு, அப் ட்ரெண்ட்ல இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பாமல் இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் ரிசல்ட் நம்ம போடும்போது கியூ த்ரீ வரைக்கும் நமக்கு அப் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவன் வந்து பெரிஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான், பெரிஸ் ட்ரெண்டோடைய ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ள இருக்கிறான். அப்படி இருக்கும்போது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நம்ம என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம், நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு அவன் உடைக்கும் போது அறுநூத்தி இருபத்தி ஒன்பது, அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு, எழுநூத்தி நாற்பத்தஞ்சு இந்த வேல்யூ இருக்கு. எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு அவன் உடைச்சு மேலே போகும்போது தான் புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி பயணமாகறான். புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள என்ட்ராகல, புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி பயணமாகறான். இப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கூடிய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இங்கே இப்போ வந்து என்ன எடுத்திருக்கிறேன்னா எஸ் ஃபோர்லேருந்து எஸ் டூ வரைக்கும் தான் எடுத்திருக்கிறேன். எஸ் ஒன் கூட நான் மார்க் பண்ணலை. எஸ் ஃபோர்லேருந்து சப்போஸ் கீழே கரெக்ஷன் வந்துச்சுன்னா கீழே ஒரு பாயிண்ட்டு மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த பாயிண்ட்லாம் நம்ம வந்து பார்ப்போம். எஸ் ஃபோருக்கு கீழே கரெக்ஷன் லீடு எடுத்தால் முந்நூற்றி எண்பத்தொன்று. இப்போ எஸ் ஃபோருங்கிறது ஐநூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து அறுநூத்தி பத்தொம்போது, எஸ் த்ரீ எண்ணூற்றி இருபத்தி மூணுலேருந்து எண்ணூற்றி அறுபத்தி நாலு, எஸ் டூ ஆயிரத்தி நூற்றி பதினாறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தாறு. இது வந்து இந்த குவார்ட்டருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹை வாலட்டாலிட்டிங்கிறதுனால குறைச்சி நம்ம போட்டுக்குவோம். அடுத்தடுத்த பெர்ஃபார்மன்சஸ் வரும்போது நம்ம வந்து அடுத்தடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நம்ம போட்டுக்கலாம். இதுதான் இருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இப்போ இந்த இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் எல்லாம் வந்ததுனால தான் இந்த எஸ் த்ரீ மேலே போயிருக்கும், இல்லாட்டி எஸ் த்ரீ இங்கே தான் இருந்திருக்கும். ஸோ இப்போ அவன் அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு திருப்பி எஸ் ஃபோரில் கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இவன் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போடுவோம். நான் வந்து வீக்லி டைம் ஃப்ரேமில் வச்சிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் போடுவோம். இந்த ட்ரெண்ட் லைன் அவன் கட் பண்ணி மேலே போகும்போது ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இன்னொரு அனாலிசிஸ் பார்ப்போம். இந்த அனாலிசிஸ்ல நம்ம ஆல்ரெடி பா இந்த இங்கே தான் நமக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஆவரேஜ் வந்து முப்பது பர்சன்ட் கூட இருக்கு. கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோர் நாற்பது பர்சன்ட் கூட வச்சிருக்கிறான். கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் இருபத்தி நாலு பர்சன்ட் கம்மியாக வச்சிருக்கலாம். இதை பார்த்தோம். இதை நம்ம அப்படியே ப்ரைஸில் கன்வெர்ட் பண்ணுவோம். இப்போ கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு தேவை எங்கே சப்போர்ட் எடுக்கிறோம் அப்படின்னு நமக்கு தேவை. இந்த சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது நம்ம ஆக்சுவலாக நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இங்கே வால் பிடிச்சதை நம்ம எடுக்க முடியாது. நம்ம எஸ் ஃபோர் தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். பட் நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல எக்ஸாக்டாகவே இருக்கிறதுனால எக்ஸாக்டாக நம்ம போட்டுக்கலாம். ஐநூற்றி ஐம்பது கிட்டக்க ஒரு சப்போர்ட் பாயிண்ட் எடுத்துருக்கலாம். ஐநூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா முன்ன பின்ன இருக்கலாம். இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாயிண்ட் த்ரீ என்ன வருதுன்னு பார்ப்போம். பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிறது நமக்கு வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு வருது. நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னா ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது போட்டோம் அப்படின்னு சொன்னால் எழுநூற்றி பதினஞ்சு. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது எந்த இடத்துக்கான பாயிண்ட்டு? இது ரெண்டுத்துக்கும் உண்டான பாயிண்ட், எக்ஸிட்டுக்கும் ஆவரேஜுக்குமான ஒரு பாயிண்ட். இப்போ அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பது இன்டூ பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் போட்டோம்னா இரநூத்தி இருபது, அப்போ எழுநூத்தி எழுபதுன்னு வச்சுக்கிறோம். இது எந்த பாயிண்ட்னா கியூ த்ரீ கியூ ஃபோருக்கான க்ரோத்து. அப்போ எழுநூத்தி பதினஞ்சு எழுநூத்தி எழுபது. இப்போ எழுநூத்தி எழுபதுன்னே நம்ம கணக்கு வச்சுக்குவோம். எழுநூத்தி எழுபது எழுநூத்தி எழுபது இன்டூ பாயிண்ட் டூ போட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு வருது. மைனஸ் எழுநூத்தி எழுபது போட்டோம்னா அறுநூத்தி பதினாறு. இது எந்த பாயிண்ட் அப்படின்னு சொன்னோம்னாக்க கியூ ஃபோருக்கும் ஆவரேஜுக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பாயிண்ட். இதுல இருபத்தி நாலுன்னு இருக்கும், நான் இருபதுன்னு நான் போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ அறுநூத்தி பதினாறு இந்த இடத்த இதை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். எழுநூத்தி பதினஞ்சு எழுநூத்தி எழுபது அறுநூத்தி பதினாறு. இது அப்படியே நம்ம போடுவோம். முதல்ல இங்கே வந்து ட்ரெண்ட் லைனை போட்டுருவோம். இப்படி ட்ரெண்ட் லைனை போட்டுட்டு இங்கிருந்து ஒரு பேத்தை எடுக்கிறோம். இவன் இந்த இடத்துல இருந்து இவன் ஆக்சுவலாக மூவ் ஆகணும். இப்போ இங்கே ஆல்ரெடி வந்திருக்கிறான். இவன் இந்த இடத்துல இருந்து மூவ் ஆகுறான்னா ஒன்று எழுநூத்தி பதினஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ட்ரெண்ட் லைன் முற்ற ஸ்டேஜ். அடுத்தது எழுநூத்தி எழுபது அங்கே வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து அறுநூத்தி பதினாறு கடைசியாக பார்த்துருக்கிறது அறுநூத்தி பதினாறு. அறுநூத்தி பதினாறுங்கிறது நமக்கு எஸ் ஃபோர், அறுநூத்தி பதினாறு அறுநூத்தி பத்தொம்போது, அதனால இங்கே எஸ் ஃபோர் இந்த ரேஞ்சுக்கு வருது. இப்படி நம்ம போட்டோம்னா இப்படி வரும். ஆனா இது சப்சிக்வெண்டா புல்லிஷ் ட்ரெண்ட்ல போக போகுது அப்படின்னு சொன்னா இது இங்க வராம இந்த இடத்துலயே இது வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அப்படி எடுத்ததுன்னா அறுநூத்தி அறுபதுங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது புல் பேக். புல் பேக் இங்க வரைக்கும் வந்தாலும் புல் பேக் தான், இந்த ட்ரெண்ட் லைனோடய வந்தாலும் புல் பேக் தான். இது சப்சிக்வெண்டா மேல வருதுன்னா இப்ப இவன் வந்து ரெண்டு ரூட்ல இந்த ஒண்ணு இந்த இடத்தோடய சுத்திக்கிட்டு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கலாம். இது எஸ் ஃபோர் அண்டு இந்த புல் பேக் ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா பாசிட்டிவா அப் அப்சைட் டேர்னுக்கு நல்லா லீடு கொடுத்தா அப்படின்னு சொன்னா மேலே போவான். அப்படி மேலே போகிறது நமக்கு S three and S two எவ்வளோ தூரத்துக்கு இவன் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்குறான்னா அவ்வளோ தூரத்துக்கு இழுத்து கொண்டு போகும். சொதப்பினான்னா கீழே கரெக்ஷன் வருதாங்கிறத நம்ம பார்க்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.